துபாய் மன்னர் மூலமா மக்கள் அனைவரும் பார்க்கிற மாதிரி அந்த வீடியோ வெளியிடப்படுது. பாஸ்டர் ஜே ஜே அவர்களை கொலை செய்யவும் தயங்க மாட்டார்கள். துபாயில இருந்தாலும் சரி, இந்த வீடியோ வெளியிடுகிற நபர்களை காவல்துறை கைது செய்யும். ஏன்
ஒருத்தன் சொல்லலன்னா பரவாயில்ல, ஓராயிரம் பேர் ஃபோன் போடுவான். நான் தினமும் மிரட்டுறானுங்க, என்னையா நீ அப்படின்ட்டு.
ஸோ எல்லார் இடத்துலையும் அவனோட ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கோம். அனுப்பிச்சிட்டு கடைசியில் அவன் கன்னியாகுமரி. அதனால் கண்டிப்பாக அவர் பரலோகம் போகணும் பரலோகம் போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுறாப்புல. ஏன்னா எல்லா பாத போதகரும் பரலோகம் போகணுன்ட்டு ஆசைப்படுறாப்புல.
இங்க போய் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் அவங்க எடுக்கிறாங்க எடுக்கலைங்கிறது வேற. பிரஸ் எல்லா பிரஸோட இதுவும் இருக்கு.
அந்த துபாய் அதிபர் வந்து என்ன செய்யறாரு, ஒருத்தருக்கு டைரக்ஷன் கொடுக்குறாரு.
john jebaraj என்கின்றவன் தான் ஒரு ஊழியக்காரன் என்று சொல்லி பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டு திரிகிறான். அவனுடைய வாழ்க்கையோ கிறிஸ்தவத்துக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. அவன் ஏற்கனவே பல பொய்களை சொல்லி இருக்கிறான். ஒழுக்கக்கேடான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு மனைவியை விட்டு பிரிந்து கள்ளக்காதலியோடு வாழ்கிறான். அவன் தன்னுடைய தவறை மறைப்பதற்காக பொய் மேல் பொய்களை அடுக்கிக் கொண்டிருக்கிறான் என்கிறதையெல்லாம் ஆதாரபூர்வமாக நான் நிரூபித்திருக்கிறேன். அவனுடைய ஒரு ரசிக குஞ்சு பல்வேறு வித மிரட்டல்களையும் பல பொய்களையும் அள்ளி விடுகின்றார்கள். ஒரு கதை சொல்லுகிறேன். ராஜா என்கின்ற ஒரு பையன் இருக்கிறான். இரண்டாம் வகுப்பு தான் படித்திருக்கிறான். திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். தற்போது தாராபுரம் என்கின்ற ஒரு பகுதியிலே வசித்துக் கொண்டு வருகிறான். இப்போது ஒரு நாற்பத்தி ரெண்டு வயது என்று வைத்துக் கொள்வோமே. ஒரு இருபது இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பாக சரக்கு வாகனம் ஓட்டி கொண்டிருந்தான். அதன் பிறகு பிஏசிஎல் இந்தியா என்கின்ற ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியிலே வேலை பார்த்தான். அதன் பிறகு தாராபுரத்தில் ஒரு ஹோட்டல் ஆரம்பித்து பார்த்தான். இப்படி பல தொழில்கள் செய்து எல்லாத்திலும் நஷ்டம். ஒரு பத்து வருடங்களாக ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறான். நிலம் வாங்கி தருவதாக கூறி சில ஏழை மக்களிடத்திலே பல லட்சம் ரூபாய் ஏமாற்றமும் செய்திருக்கிறான். இவனுக்கு சில கூட்டாளிகளும் உண்டு. அதிலே காட்சன் காலேப், அசோக், பார்த்தசாரதி என்கின்ற சில கூட்டாளிகள் இவர்களோடு சேர்ந்துதான் இப்பொழுது கடையை ஓட்டி கொண்டிருக்கிறான். மதுரை ஜஸ்டினுடைய கூடுகையிலே சென்று கொண்டிருந்தான். தற்போது ஒரு வருடமாகத்தான் திடீரென்று ஜான் ஜெபராஜ் ஆதரவாளனாக மாறி தொண்டனாக மாறி இருக்கிறான். அதற்கு காரணம் இருக்கிறது. அவன் இப்பொழுது ஜான் ஜெபராஜுக்காக பொங்குவது, ஜான் ஜெபராஜ் மீது கொண்ட அன்பெல்லாம் கிடையாது. இது ஜான் ஜெபராஜ் புரிந்து கொண்டால் அவனுக்கு நல்லது. அன்பெல்லாம் கிடையாது. ஜான் ஜெபராஜுக்கு இருக்கின்ற அந்த பப்ளிசிட்டி இருக்கிறது அல்லவா, அதன் மூலமாக தனக்கும் ஒரு பப்ளிசிட்டி, எதிர்மறையாகவே இருந்தாலும் ஒரு பப்ளிசிட்டி கிடைக்க வேண்டும் என்கிறதான் அவனுடைய நோக்கம். ஆகவே தான் ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். இவன் என் மீது சில குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறான். அதை குறித்து நாம் பார்க்க போகிறோம்.
அந்த விமர்சகர்கள் அவருடைய எதிரிகள் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு குரூப் இருக்கு, ஒரு கேங் இருக்கு. அவங்க வந்து சட்டத்தை வளைக்கிறவர்கள். யூதாசை போல மூன்று குழுக்கள் இதுல செயல்பட்டு இருக்கு.
இவனை குறித்து பேசுகிற எனக்கு பின்பாக பலர் ஆட்கள் இருக்கிறதாகவும் மூன்று குழுக்கள் இருக்கிறதாகவும் இந்த இலுமினாட்டி கதை சொல்வார்கள் அல்லவா, கான்ஸ்பிரசி, அதே போல ஏதோ ஒன்றை உருட்டுகிறான். சரி, அப்படி இருக்கிறது என்றால் ஆதாரத்தை காட்ட வேண்டியதுதானே.
பாஸ்டர் ஜே ஜே அவர்கள் இதுல வந்து என்ன செய்யப்பட்டிருக்கார், வேட்டையாடப்பட்டிருக்கிறார். ஒரு வீடியோ இருந்துச்சு,
இப்போ ஜான் ஜெபராஜ் என்னால் வேட்டையாடப்பட்டிருக்கிறானா? ஜான் ஜெபராஜை நான் வேட்டையாடுகிறேனா? எப்படி வேட்டையாடுகிறேன் என்பதை அவன் சொல்லுகிறான் பாருங்கள்.
வீடியோ இருந்துச்சு, அந்த வீடியோவை காட்டி சர்ச்சை நிறுத்தினாங்க.
சொந்த குடும்பத்தை விட்டு கள்ளக்காதலியோடு இருக்கிறான். அதுவும் அல்லாமல் அந்த சர்ச்சுக்கு வருகிற அவன் கல்யாணம் செய்த வைத்த பெண்ணோடு உல்லாசமாக இருந்தது நிமித்தம் அந்த பெண்ணுடைய கணவனுக்கும் அவளுக்கும் டைவர்ஸ் பண்ண வைத்து விட்டான். இப்படிப்பட்ட அயோக்கியனை அந்த சர்ச்சிலிருந்து ஆதாரபூர்வமாக நீ ஒழுக்கக்கேடானவன் என்று சொல்லி சர்ச்சு நடத்தக்கூட உனக்கு தகுதி இல்லை என்று சொன்னார்கள். அது நிமித்தம் அவன் ஓடி போனான். இதுல முழுக்க முழுக்க தவறு ஜான் ஜெபராஜ் மீது தானே. இதுல எங்க அவனை யார் வேட்டையாடினது?
திருப்ப அவரு சர்ச்சை ஆரம்பிக்கிறாரு. துபாய் மன்னர் மூலமா அந்த வீடியோ திரும்ப என்ன செய்யப்படுது, மக்கள் அனைவரும் பாக்குற மாதிரி அந்த வீடியோ வெளியிடப்படுது. ஏன் அப்படின்னா ஒரு ஆத்திரம்.
ஜான் ஜெபராஜ் திருந்தவில்லை. மறுபடியும் நான் சர்ச்சை ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறான். கள்ளக்காதலியோடு கூட சர்ச்சை நடத்துகிறேன் என்று சொல்லுகிறான். பொய் சொல்லி நான் பெரிய யோக்கியன் என்று சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றுகிறான். ஆகவே இவன் உண்மையானவன் அல்ல, இவன் பொய் சொல்லுகிறான் என்று சொல்லி உண்மையான ஆதார வீடியோவை நான் வெளியிட்டேன். இதுல நான் அவனை எங்க வேட்டையாடுகிறேன்? உண்மையை வெளியிடுவது வேட்டையாடுவதா?
ஏன் அப்படின்னா ஒரு ஆத்திரம், ஒரு ரத்த வெறி இதுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கு. ஒரு ரத்த வெறி உள்ள நபர்கள் இதற்கு பின்னாடி என்ன செஞ்சிருக்காங்க, மறைஞ்சிருக்காங்க. பாஸ்டர் ஜே ஜே அவர்களை கொலை செய்யவும் தயங்க மாட்டார்கள் என்பது என்ன செய்ய வருது,
ஜான் ஜெபராஜ் எப்படிப்பட்ட அயோக்கியன் என்பதை நான் வெளிப்படுத்துவது அதுக்கு பின்னாக இரத்த வெறியா இருக்கிறதா? என்னையா இரத்த வெறி? ஜான் ஜெபராஜை கொலை செய்யவும் தயங்காத இரத்த வெறி பிடித்தவர்கள் எனக்கு பின்பாக இருக்கிறார்களாம். உண்மையிலே யார் இப்படிப்பட்ட அயோக்கியத்தனங்களை செய்கிறவர்கள், அடுத்தவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் என்கிறதை இன்னும் சில நேரத்தில் நான் நிரூபிக்கிறேன்.
இந்த வீடியோக்களை வெளியிடுற நபர்கள் நிச்சயம் கைது செய்யப்படுவாங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை போட்டுட்டு இருக்காங்கன்ற மாதிரி இருக்கலாம். ஆனா நிச்சயம் என்ன செய்வாங்க, கைது செய்யப்படுவாங்க. அவங்க எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, துபாயில இருந்தாலும் சரி,
இப்போ இது எனக்கு வைக்கப்படுகிற மிரட்டல்.
இந்த வீடியோ வெளியிடுகிற நபர்களை காவல்துறை கைது செய்யும். ஏன் அப்படின்னா தமிழகத்துல இந்தியாவிலும் பெண்களுக்கான பாதுகாப்பு சட்டம் ரொம்ப பலமா இருக்கு.
ஆமா, அது உண்மைதான். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு உண்டு. அதனால தான் ஒரு போக்சோ குற்றவாளி தலைமறை வாழ்க்கை வாழ்ந்த போது கூட தேடி கண்டுபிடித்து சிறையில் அடைச்சாங்க.
கிராஸ்கட் சாலையில் கிங் ஜெனரேஷன் பிரார்த்தனை கூடத்தில் போதகராக இருக்கும் ஜான் ஜெபராஜ் மீது இரண்டு சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருப்பது.
காவல்துறை கைது செய்யும். ஏன் அப்படின்னா தமிழகத்துல இந்தியாவிலும் பெண்களுக்கான பாதுகாப்பு சட்டம் ரொம்ப பலமா இருக்கு.
ஏன் என்னை கைது செய்வார்களாம்? ஜான் இங்கே ஜான் ஜெபராஜை பற்றி பேசினது இவனுக்கு விஷயம் இல்லை. இவன் எங்கே ட்ரிகரா இருக்கிறான்? ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலியை பற்றிய உண்மையை வெளியிட்டேன் அல்லவா?
ஆகவே இவன் ட்ரிகர் ஆயிருக்கிறான், ஜான் ஜெபராஜ் ட்ரிகர் ஆயிருக்கிறான். ஆகவே இங்கே பெண்கள் பாதுகாப்பு என்கின்ற விஷயத்தை எடுத்துக்கொண்டு வருகிறான்.
விமர்சனத்துக்கு தப்பினவர்கள் அல்ல. ஆனா வயலன்ஸ் அப்படின்னு போகும்போது பெண்களோட புகைப்படங்களை பயன்படுத்துறது அல்லது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்கிறது, ஒருத்தவங்களுடைய அந்தரங்க வீடியோக்களை அல்லது அவங்க பர்சனலா இருக்கிற அவங்க போன்ல இருக்கிற டேட்டாவை திருடி இனி இணையதளத்துல வெளியிட்டு அதை ஒன்றரை லட்சம் பார்வையாளர்களுக்கு மேல பார்த்து அதை வச்சு நீ ஒரு கண்டென்ட் பேசுவேன்னா நிச்சயம் நீ கைது செய்யப்படுவ.
நல்ல வேளை ஒத்துக்கொண்டான் ஜான் ஜெபராஜ். இதை ஏஐ வீடியோ என்று சொன்னான். ஜான் ஜெபராஜுடைய கூட்டாளி அல்லது அவன் ரசிகன் சொல்லிவிட்டான், இது ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலுடைய மொபைலில் இருந்த வீடியோ என்று சொல்லி அதை நான் திருடினேன் என்பதாக சொல்லுகிறான். நான் திருடவில்லை, இது ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலியே அனுப்பி கொடுத்தது. இதை நான் சொல்லவில்லை, ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலியே போலீஸ் நிலையத்திலே எழுதி கொடுத்த வாக்குமூலம் இருக்கிறது. நான் ஜான் ஜெபராஜோடு கூட மூன்று மாதம் டேட்டிங் பண்ணேன். அப்பொழுது பல்வேறு விதமாக நெருக்கத்தில் இருந்த வீடியோக்கள் போட்டோக்கள் எல்லாம் எடுத்து அதை என்னுடைய நண்பர்களுக்கு அனுப்பி கொடுத்தேன் என்பதாக ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலியே எழுதியிருக்கிறார். அப்படி அவள் அனுப்பும் போது எனக்கு ஒரு காப்பி வந்தது, அவ்வளவுதான். இங்கே யாரும் அவளுடைய டேட்டாவை எல்லாம் போய் திருடவில்லை, இது அவளை அனுப்பி கொடுத்தது. சரியா?
அவரை ஊக்குவிக்கிற குழுவினரை எனக்கு தெரியும். எங்கள் குழுவினருக்கு அவரை யாரு ஊக்குவிக்கிறாங்க,
என்னை யார் ஊக்குவிப்பா? நான் உண்மையை பேசுகிறேன். உண்மை பேசுவதை யார் ஊக்குவிப்பார்? கடவுள் ஊக்குவிப்பார். மக்கள் வஞ்சனைக்குட்பட்டிருக்கும் போது வஞ்சனையிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கிறது தேவ சித்தம். அந்த நல்ல எண்ணத்தை தேவன் ஊக்குவிப்பார்.
யார் வந்து பொருளாதார உதவி செய்யறாங்க. அவர் பணம் வாங்கலன்னா வானத்துக்கு பூமி குதிச்சாலும் அதெல்லாம் உண்மை கிடையாது. பணம் வாங்குறாரு அந்த நபர், அந்த நபர் நிச்சயம் பணம் வாங்குறாரு.
நான் பணம் வாங்கி கொண்டு இதை செய்கிறேன். யாரிடத்திலே பணம் வாங்குகிறேன்? நான் பணம் வாங்கி கொண்டு இதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் உன் ஜான் ஜெபராஜ் இடத்திலே போய் நேரடியாக கேட்க வேண்டியதானே. ஜான் ஜெபராஜ், எனக்கு கொஞ்சம் பணம் கொடு, நான் உனக்கு உன்னை கொடுத்த எல்லா ஆதாரம் இருக்கிறோம், நான் இதை வெளியே விட மாட்டேன் என்று சொல்ல வேண்டியதானே. ஜான் ஜெபராஜுக்கு எதிராக பேசுவதனால் எனக்கு யார் பணம் தந்துட்டு போறா? உங்களை மாதிரி அடுத்தவர்கள் பணத்திலே வாழ வேண்டிய தேவை கிடையாது எனக்கு. நான் வேலை செய்து சாப்பிடுகிறேன். ஊழியம் என்கின்ற பெயரிலே மக்கள் வயிற்றிலே அடித்து பிழைப்பவன் அல்ல ஜான் ஜெபராஜை போல. மக்களை ஏமாற்றி எங்களை எனக்கு பணம் கொடு, அப்பொழுது உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொல்லி ஏமாற்றி பிழைக்கின்ற கூட்டம் அல்ல நான். மட்டுமல்ல, நான் பணம் வாங்கி வீடியோ போடுகிறவர்களை ஏற்கனவே அம்பலப்படுத்தி இருக்கிறேன். நானே பணம் வாங்குகிறவனாக இருந்தால் நான் அதையெல்லாம் செய்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ யார் அவதூறு பரப்புவது? அவதூறு என்று சொன்னால் இல்லாத ஒன்றை பொய்யாக பரப்புவது. நான் இதுவரைக்கும் அவதூறு பரப்பவில்லை. ஆனால் இவர்கள் என்னை தான் அவதூறு பரப்புவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பெண்ணை அவதூறு பரப்புகிறார்கள். நான் சொன்னது அவதூறு அல்ல, அது உண்மை. ஆதாரம் ஆதார ஆதாரத்தோடு பேசுகிறேன். ஆனால் இவன் பரப்புவது அவதூறு. என்னை பற்றி பொய்யான காரியங்களை சொல்லுகிறான்.
மத்தவங்களுடைய அந்தரங்கத்தை திருடி போடுகிற அவன் பன்னியை விட மிக கேவலமானவன்.
<laughs> மற்றவர்களுடைய அந்தரங்கத்தை நான் திருடி போட்டேனா? நான் எங்கே யாருடைய வீட்டில் வந்தேன்? யாருடைய டேட்டாவை திருடினேன்? நான் யாரையும் திருடவில்லை.
ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலி இடத்துல கேளுங்கள், அந்த டாக்குமெண்டை ஐயா திருடினார்களா இல்லை அவளாகவே விருப்பப்பட்டு அனுப்பினாளா என்று சொல்லி தெரியும். ஜான் ஜெபராஜ் குறித்த இந்த உண்மையை, அவன் எப்படிப்பட்ட அயோக்கியன் என்கின்ற உண்மையை கூறியதை என்னை பார்த்து பன்றியை காட்டிலும் கேவலமானவன் என்பதாக சொல்லுகிறான். நான் உண்மையை கூறிய நான் கேவலமானவனா? இந்த அருவருப்பான நடத்தையை செய்த ஜான் ஜெபராஜும் அந்த கள்ளக்காதலியும் கேவலமானவர்களா? கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
எனக்கு தெரிஞ்ச அஞ்சு ஆறு காவல் நிலையங்கள்ல அவன் மேல சிஎஸ்ஆர் போடப்பட்டிருக்கிறது. நாளையோ அல்லது சில நாட்கள் கழித்து உயர்நீதிமன்றத்துல அந்த சிஎஸ்ஆர் காப்பீஸை வச்சு எஃப்ஐஆர் டைரக்ஷன் கேட்பாங்க. நீ இவ்வளோ பெண்களை வந்து வயலன்ஸ் பண்ணுவ,
இவ்வளோ பெண்களை வயலன்ஸ் பண்ணினேன் நான். எந்த பெண்களை வயலன்ஸ் பண்ணினேன்? நான் உண்மையை பேசியிருக்கிறேன், ஆதாரத்தோடு பேசியிருக்கிறேன். தேவைப்பட்டால் இன்னும் ஆதாரத்தை வெளியிடுவேன்.
இவ்வளவு பெண்களை வந்து நீ ஈவ்டீசிங் பண்ணுவ,
ஈவிட்டி சிங்கா.
யார் வீடியோ கிடைச்சாலும் நீ போடுவ அப்படின்னா சட்டம் உன்னை வேடிக்கை பார்க்காது. இப்படி ஒரு இப்படி ஒரு பிள்ளையை பெத்துட்டாலும் உங்க பெற்றோர் தான் வருத்தப்படுவாங்க, உன் வீட்டுலதான் வருத்தப்படுவாங்க.
சரி சரி, உண்மையை பேசுகிற என்னை குறித்து எதற்கடா வருத்தப்படணும்? உண்மையிலேயே வருத்தப்பட வேண்டியது உன்னை பெற்றவர்கள். ஒரு விபச்சாரக்காரனுக்கு குடும்பத்தை விட்டு விட்டு, பெற்ற பிள்ளையை விட்டு விட்டு கள்ளக்காதலியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் ஆனால் தன்னை போதகர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். நான் அவனுடைய ரசிகன் என்று சொல்லி அவனுக்கு பர்த்டேக்காக ட்ரிபியூட் பண்ணுகிறேன் என்று சொல்லி லியோ வீசிக்கை போட்டு சிகரெட் பிடித்துக் கொண்டு பீத்தி கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னை பெற்றவர்கள் வருத்தப்பட வேண்டும். ஐயோ, இப்படிப்பட்ட அயோக்கியனை நான் பெற்றெடுத்து விட்டேன் என்று சொல்லி அவர்கள் தான் வேதனைப்பட வேண்டும். ஜான் ஜெபராஜுடைய பெற்றோர்கள் வருத்தப்பட்டிருக்க வேண்டும், வேதனைப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்களுக்கு சொரணை இல்லை. அவன் அவர்கள் ஜான் ஜெபராஜுக்கு ஜால்ரா தான் தூக்கி கொண்டிருக்கிறார்கள்.
போகும்போது பெண்களோட புகைப்படங்களை பயன்படுத்துறது அல்லது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்கிறது.
<laughs> பெண்களுடைய புகைப்படங்களை பயன்படுத்துவது, தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிப்பது, தனிப்பட்டவர்களாக இருந்தால் எனக்கு பிரச்சனை கிடையாது. எங்கள் ஊழியக்காரர்கள் என்று சொல்லிக்கொண்டு நான் கிறிஸ்தவன், நான் கடவுளுடைய ஊழியக்காரன் என்று சொல்லிக் கொண்டு வருவதுதான் பிரச்சனை. நீ அப்படி வந்தால் நான் கேள்வி கேட்பேன். நீ ஊழியக்காரன் அல்ல, நீ கிறிஸ்தவன் அல்ல. நீ கிறிஸ்தவன் என்றால் கிறிஸ்தவ நெறிமுறைக்கு உட்பட்டு தான் இருக்க வேண்டும். உன் இஷ்டம்படி வாழ்ந்து கொண்டது நீ கிறிஸ்தவன் என்று சொல்வாய், உன்னை கேள்வி கேட்கக்கூடாது, உன்னை அம்பலப்படுத்தக்கூடாது. என்ன இது? அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது. உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள்.
நீங்க வேணா நீங்க அமைப்புல இருக்கிறதுனால உங்க அமைப்பு சார்பில் ஒரு சென்னை பெ- பெ- பெரிய இருக்குல்ல கமிஷனர் ஆபீஸ், அங்க போய் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் அவங்க எடுக்கிறாங்க எடுக்கலைங்கிறது வேற. இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு, பாஸ்டர், உண்மையிலே பாஸ்டர் கிடையாது, அவர் பாஸ்டர்ங்கிற பேர்ல அஹ், சர்ச்சுக்கு வர்ற பெண்கள்கிட்ட உல்லாசமா இருக்கிறாரு, அதுக்கான ப்ரூஃப் இருக்கு. அஹ், இந்த மாதிரி சர்ச்- அ- அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் எழுதிக்கிட்டு உள்ள போகணும். போற டைம்ல நம்ம அந்த இடத்துலயே பிரஸ், எல்லா பிரஸோட இதுவும் இருக்கு, கொடுத்துட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகிற டைம்ல இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணலாம். அஹ், உங்களை மாதிரி அமைப்புல இருக்கிறவங்க நினைச்சா பண்ணலாம்.
சோ இதுல நீங்க பாத்திருப்பீங்க, அந்த துபாய் அதிபர் வந்து என்ன செய்யறாரு, ஒருத்தருக்கு டைரக்ஷன் கொடுக்குறாரு. என்ன செய்யுங்க, கமிஷனர் ஆபீஸ்ல போய் என்ன செய்யுங்க, ஜே ஜே வந்து சர்ச் நடத்தல, அங்க வந்து பெண்களை கவர்றாரு அப்படின்னு சொல்லி நீங்க என்ன செய்யுங்க, கம்ப்ளைண்ட்டை கொண்டு போங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை போலீஸ் எடுக்க மாட்டாங்க. ஒரு பிரஸ் மீட் வச்சு அவரை அசிங்கப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு டைரக்ஷன் கொடுக்குறாரு இவர்.
சரி, இது எந்த பின்னணியிலே யாரிடத்துல பேசினது என்கிறதை குறித்து அவன் சொல்ல மாட்டான், நான் சொல்லுகிறேன். நான் ஜான் ஜெபராஜ் குறித்த உண்மைகளை வெளியிட்ட பின்பதாக இந்த ஜான் ஜெபராஜுடைய ஆதரவாளர்கள் சிலரை மிரட்டி இருக்கிறார்கள். சைமன் பீட்டர் என்கின்ற நபரை மிரட்டி இருக்கிறார்கள். மிரட்டி அவருடைய சேனலில் இருந்த ஜான் ஜெபராஜ் தொடர்பான வீடியோக்களை எல்லாம் நீக்க வைத்திருக்கிறார்கள். அதை அவர் அதை அவரை சொல்லுகிறார், கேளுங்கள்.
PrabIN DINO வந்து என்னன்னா தேவையில்லாம அந்த நியூஸை கொண்டு வந்து போட்டது இதுல இதுல அவன் பர்சனலா எடுத்துக்கிட்டான். அவன் உள்ளது உண்மை போட்டது தான். ஆனால் பட் பப்ளிக்கா இதை போடணும்னா அவன் ரியாக்ட் ஆவான்ல, அவன் எவ்வளவு பெரிய ஆளு. இவனை பாட்டுக்கு அவார்டில் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருப்பான். நாமெல்லாம் வந்து அப்புறம் கடைசியில தோட்டத்துல இருக்கும்போது பிடிச்சிருவோம். இவன் இவன் போட்டதுக்கு நம்மளா ஊருகா கிடையாது இல்ல பிரதர். யூடியூப்ல அதாவது இவன் பேசுனதுனால தானே நம்ம இப்படிப்பட்ட ஒரு எது இது பண்ண வேண்டியிருக்கு. இல்லைன்னா நம்ம சந்திக்க வேண்டியதில்லை, சட்ட ரீதியா போக வேண்டாமே. ஏன்னா கிட்டத்தட்ட பத்து மாசமா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு விஷயத்துக்குமே அவன் இவன் ஸ்டெப் எடுக்கலையே. இவன் பேசின விதத்துல தானே ஸ்டெப் எடுத்துட்டாங்க. ஆஹ் அப்ப இவன் ஏன் இப்படி பேசணும்னு நான் சொல்றேன். ஏன் பேசுற?
ம்.
பேசி எல்லாத்துக்கும் இது பண்ற வைக்கிற. அவன் கோவப்படுறது இதனால தானே கோவப்படுதான். என்கிட்ட சொ பேசணும் பூரா அப்படித்தானே பேசுறான். அப்ப நான் சரிப்பா நான் டெலிட் பண்ணிதான்ப்பா அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
ம். ம்.
ஒருத்தன் சொல்லணும்னா பரவாயில்ல, ஓராயிரம் பேர் ஃபோன் போடுவான் நான் தினமும் மிரட்டுறானுங்க, என்னையா நீ அப்படின்ட்டு. ஒருத்தரும் பேச முடியாது. பட் இந்த மாதிரி விஷயத்த இல்லீகலான விஷயத்தெல்லாம் போட்டு தோதவன் துவச்சி விட்டா.
ம்.
அதாவது வரலாற்று சிறப்பு மிக்க போடலாம் பிரவீன் போட்டாப்ல.
ம்.
இதெல்லாம் பண்ணவே கூடாதுல்ல. ஆன்டி ஆன்டி அப்படின்ட்டானே பயங்கரமா பேசி விட்டா.
ம்.
அதெல்லாம் காம முப்பது நேரம் நாற்பது நேரம் பார்த்துருக்காத, அவ்வளவு ஃபன் பண்ணியிருக்காப்புல PrabIN DINO.
ஆ. ம்.
பிரவீன் டினோவுக்கு அதான் எல்லாம் கால் போயிருக்கு, அங்கே எல்லாம் பூரா எல்லாம் ப்ரொசீஜராக எல்லாம் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட்டுக்கிட்டே பேசுறதுக்கு எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, அவரை கைது பண்ற மாதிரி. அப்படியே பண்ணி இவர் ஒரு குற்றவாளி, இவர் இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரி பேசிட்டு வர்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்படி பண்ணியிருக்கேன்னு ஆமா, ஜான் ஜெபராஜ் தரப்பினர் என்னுடைய பிரைவேசி காரணமாக அப்படின்னு சொல்லி அவன் பொண்டாட்டி போடலாம்ல, தற்காலிக கள்ளக்காதலி போடலாம்ல.
ம்.
இந்த சைமன் பீட்டருடைய சேனல்ல ஏற்கனவே ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாளராக இருந்தவர் சமீபத்தில் பேட்டி கொடுத்திருந்தார். ஜான் ஜெபராஜ் சிறைக்கு சென்ற போது ஜான் ஜெபராஜ் விடுதலைக்காக போராடிய ஒரு நபர்.
சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் கைதான பிரபல மத போதகர் ஜான் ஜெபராஜ் மீதான வழக்கை கைவிட வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்த இருப்பதாக அகில இந்திய கிறிஸ்துவ வாலிபர் முன்னேற்ற இயக்கத்தினர் அறிவித்துள்ளனர். வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்த அனுமதி கேட்டு காவல் நிலையத்தில் மனு கொடுத்துள்ளனர்.
அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர் சங்கம் ஏதோ என்ற அமைப்பை வைத்திருக்கிறார். ஜான் ஜெபராஜுக்காக நாங்கள் நிற்போம், ஜான் ஜெபராஜ் கைது செய்யப்பட்டது ஒரு சதி என்கிற அடிப்படையிலே அவர்கள் போராடினார்கள். அந்த தவறான நடத்தை குறித்து நான் அப்பொழுது வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த நபர் ஒருவேளை ஜான் ஜெபராஜ் திரும்பி வந்தபோது அவர்களை கவனித்திருக்க, ஜான் எனக்காக போராடினார்கள் என்று சொல்லி அவர்களை கவனித்திருக்க மாட்டார் போல, அல்லது அவர்கள் திருந்தினார்களா தெரியவில்லை. இப்பொழுது ஜான் ஜெபராஜுக்கு எதிராக திரும்பி விட்டார்கள். அன்றைக்கு ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக நிற்போம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு ஜான் ஜெபராஜ் செய்தது தவறுதான் என்று சொல்லி அந்த சைமன் பீட்டருடைய சேனலில் பேசியிருந்தார்கள். இந்த நபர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, சைமன் பீட்டரை மிரட்டினவர்கள் மிரட்டி அந்த எல்லா வீடியோக்களையும் நீக்க வைத்திருக்கிறார்கள்.
சைக்கு ஒரு சைக்கு கொடுத்துருக்காப்புல இந்த ராஜாங்கிறவரு.
ஆ.
அவங்க வந்து என்னன்னா புகழ்ந்து இது பண்ணுங்க வைங்க அப்படின்னாப்புல, நான் வந்து அந்த மாதிரி பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ரெண்டு சைக்கு விழுந்துருச்சு.
ஜான் ஜெபராஜுக்கு எதிராக போட்ட வீடியோவை ஸ்ட்ரைக் கொடுத்து நீக்கிவிட்டார்களாம். அந்த ஸ்ட்ரைக்கை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் ஜான் ஜெபராஜை புகழ்ந்து வீடியோ போடுங்கள் என்று சொல்லி மிரட்டி இருக்கிறார்களாம்.
ம்.
மூணு வீடியோவை தூக்கி இருக்காங்க.
அதுக்கு நீங்க ஏதோ லைவ் போட்ட வீடியோ எல்லாம் எதுக்கு டெலிட் பண்ணீங்க?
லைவ் வீடியோவை டெலிட் பண்ணதுக்கு அவரு முப்பத்தி நாலாவது நிமிஷத்துல அவன் இவன்னு பேசியிருக்காப்புல. எல்லாத்தையுமே இது பண்ண வேண்டியதா இருந்தது. ரிப்போர்ட்டை அடிச்சிருக்காங்க, ஏதாவது கம்பெனி சார்பில் அடிச்சிருக்காங்க. காட்சன் சொல்லி ஒருத்தர் கம்பெனி ரீதியா அடிச்சிருக்காங்க.
அப்படி நீக்க வைத்ததன் விளைவாக அந்த நபர் என்னிடத்துல வந்து பேசுகிறார்.
இவன் தான் வந்து சைமன் கிட்ட வந்து ஃபோன் போட்டு இப்போ பேசியிருக்கான். அந்த வீடியோலாம் நீங்கள் டெலிட் பண்ணிடுங்க அப்படி இப்படின்னு சொல்லி உங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் அப்படிலாம் சொல்லி பேசியிருக்காங்க. இவன் தான் ஸ்ட்ரைக் கொடுத்து பேசியிருக்காங்க. அப்புறம் கால் பண்ணி பேசியிருக்காங்க. ஃபோன் நம்பர்ல யாரோ கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அதுக்கு வந்து உங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு இவர் அந்த நான் பேசினேன் இல்லையா, நானும் அவர் நின்று பேசின ஒரு லைவ் வீடியோ இருக்குல்ல, அதையும் டெலிட் பண்ணி விட்டார். சேர்ந்து
இப்படி பேசிவிட்டு சொல்லுகிறார், என்னிடத்துல சொல்லுகிறார், நீங்கள் போய் மீடியாக்களிலே பேசுங்கள் என்பதாக என்னிடத்திலே சொல்லுகிறார். நான் அவரிடத்திலே சொன்னேன், நீங்கள் தான் அமைப்பு வைத்திருக்கிறீர்கள், ஆகவே நீங்கள் சென்னை கமிஷனர் அலுவலகத்திலே போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கள். அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவர்கள் எடுத்தாலும் சரி எடுக்காவிட்டாலும் சரி, அங்கே அலுவலகத்தின் பக்கத்திலே அங்கே செய்தி தொடர்பாளர்கள் எல்லாம் இருப்பார்கள் ஒவ்வொரு செய்தி சேனலிலும், அங்கே நீங்கள் இப்படி பேசுங்கள் என்று சொல்லி சொல்லியிருப்பேன்.
பேசாம இதெல்லாம் ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சு பண்ணிடலாம்ல. ஆன்லைன் ப்ரெஸ் மீட்டே கொடுக்கலாமே பிரதர். ப்ரெஸ் மீட் கொடுத்தீங்கன்னா எல்லா ப்ரெஸ்லையும் இது பக்காவா போயிரும்ல. பேசாம அப்படி செஞ்சிடலாமா பாருங்க. ப்ரெஸ் மீட் சேனலுக்கு போட்டலாமா பாருங்க.
நீங்க வேணா நீங்க அமைப்புல இருக்கிறதுனால உங்க அமைப்பு சார்பில் ஒரு சென்னை பெ- பெ- பெரிய இருக்குல்ல கமிஷனர் ஆஃபீஸ், அங்க போய் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் அவங்க எடுக்கிறாங்க எடுக்கலைங்கிறது வேற. நீங்க ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி ஒரு கம்ப்ளைண்ட் எழுதிட்டு இப்ப இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு, பாஸ்டர், உண்மையிலே பாஸ்டர் கிடையாது, அவர் பாஸ்டர்ங்கிற பேர்ல சர்ச்சுக்கு வர பெண்கள்ட்ட உல்லாசமா இருக்கிறாரு, அதுக்கான ப்ரூஃப் இருக்கு, அஹ் இந்த மாதிரி சர்ச்- அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் எழுதிக்கிட்டு உள்ள போகணும். போற டைம்ல நம்ம அந்த இடத்துலயே பிரஸ், எல்லா பிரஸோட இதுவும் இருக்கு. வேற.
என்னிடத்திலே டிஜிட்டல் அல்ல, தொலைக்காட்சி ஊடகத்தின் வழியாக நீங்கள் பேசுங்கள் என்று என்னிடத்திலே சொன்னவரிடத்திலே இல்லை அதை நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்ன ஒரு சொன்ன ஆடியோ. இந்த நபர் என்ன சொல்லுகிறார், ஜான் ஜெபராஜை கொலை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், ஆபத்தானவர்கள், கைகளில் இரத்த கறை இருக்கிறது என்பதாக எல்லாம் சொல்லுகிறார் அல்லவா?
இதுக்கு பின்னாடி ஒரு குரூப் இருக்கு, ஒரு கேங் இருக்கு. பாஸ்டர் ஜே ஜே அவர்கள் வேட்டையாடப்பட்டிருக்கிறார். ஒரு ரத்த வெறி இதுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கு. ஒரு ரத்த வெறி உள்ள நபர்கள் இதற்கு பின்னாடி மறைஞ்சிருக்காங்க. பாஸ்டர் ஜே ஜே அவர்களை கொலை செய்யவும் தயங்க மாட்டார்கள்.
உண்மையிலேயே யார் கொடூரமானவர்கள்? நானா? ஜான் ஜெபராஜ் என்கிற அயோக்கியன் தான் கொடூரமானவன். ஜான் ஜெபராஜ் நான்கைந்து பவுன்சர்களோடு தான் வருகிறான், கெத்து காட்டுகிறான். அவனை கொலை பண்ண போகிறார்களா? இந்த ஜான் ஜெபராஜ் ஒரு நான்கு வருடத்திற்கு முன்பதாக ஜூம் மீட்டிங்கிலே கலந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு அற்புதம் நடக்கும், இருநூறு ரூபாய் கொடுத்தால் போதும் என்று சொல்லி ஒரு கூட்டம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதை குறித்து ஒரு பையன் இருநூறு ரூபாய் வாங்கி கொண்டு இது செய்தது தவறு என்று சொல்லி அந்த ஜூம் மீட்டிங்ல போய் கமெண்ட் போட்டிருந்தான். அதற்கு ஜான் ஜெபராஜ் அந்த பையனிடத்திலே போன்லேயே மிரட்டுகிறான். எப்படியெல்லாம் மிரட்டுகிறான் என்பதை பாருங்கள்.
தம்பி ரெண்டு பேரும் உள்ள உட்கார வச்சிருக்கேன் தெரியுதா?
ஆ.
சென்னையில சர்ச்சில்னு ஒருத்தன் உண்டு. பொண்ணு கேக்குறீங்களா அவன்கிட்ட?
யாரு?
சென்னை அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன் அவனை போய் உட்கார வச்சேன். நான் ரிமாண்ட் பண்ணி தான் நான் வெளியே அனுப்பிச்சிருக்கேன்.
ம்.
I am gonna file a defamation case on you.
ம்.
நான் உன்னை ரெண்டு வாரத்துல உள்ள தூக்கி உள்ள உள்ள வைக்கிறேன்.
ம்.
பாக்குறியா நீ? என் வெயிட் பாக்குறியா நீ? இருநூறு ரூபாய் நீ கொடுக்கல இல்லையே?
அண்ணா, இது இல்ல இரநூறுவா கொடுத்ததுக்கு
இருநூறு ரூபாய் என் சர்ச் ஆட்கள் எனக்கு கொடுத்து வந்தாங்க. What is your problem?
Okay sure, okay fine. அதுக்கு இல்லைன்னா அதுக்கு அது உங்களோட இதுனா அப்ப எதுக்கு நீங்க பப்ளிக்ல போட்டு இரநூறுவா நான் கலெக்ட் பண்ணேன்னு சொல்லி வாங்குறீங்க?
அப்புறம் நான் பப்ளிக்ல போடுவேன், எல்லாத்தையும் போடுவேன். What is what bothers you? நான் அவ்வளவு பெரிய சர்ச் வச்சிருக்கேன், ஐநூறு பேர் என்கிட்ட வரானா என் சர்ச்சில் நாலு இன்ஸ்பெக்டர் இருக்கான், அட்வொகேட் என்கிட்ட இருக்கான். என்கிட்ட இல்லாத பிசினஸ் மேனா இல்ல என்கிட்ட லோக்கல் இல்லாத ஆட்களா? ஒன்றரை கோடில என் கால் தூசுடா.
ஆ.
உன்னை இப்ப லோக்கல் எவனை வச்சு பேசுன்னு சொல்லு. ஏடிஎம்கேல பேசுமா டிஎம்கேல பேசுமா? உனக்கு ஆளு உனக்கு பையா கவுண்டர் இப்ப லைன்ல வருவாரா? அடுத்த ஒன் நான் வர வைக்கிட்டா?
ஏ
இது இருக்கிறதா? இன்னும் ஒரு வருடத்திற்கு முன்பதாக ஜான் ஜெபராஜோடு கூட இருந்தவர்கள், அதாவது ஜான் ஜெபராஜ் இந்த பெண் விஷயங்கள்ல ஒழுக்கக்கேடோடு இருக்கிற விஷயம் தெரிவதற்கு முன்பதாக அவனோடு கூட இருந்தவர்கள், அவர்களோடு ஜான் ஜெபராஜ் பேசின காரியம் ஜான் ஜெபராஜ் இந்த ஒழுக்கக்கேடில் ஈடுபட்டதன் பிறகு அவர்கள் வெளியிட்டார்கள். அதில் அவன் என்ன சொல்லியிருக்கிறான்?
சூப்பராக பண்ணலாம் ஆக்சுவலாக. ஆனால் பென் சாமுவேல் மட்டும் தான் ஓட்டணும். இத்தனை பரிசுத்தவான்களோடு ஒரு பொம்பளை பொறுக்கியா அப்படின்னு ஒருத்தன் கமெண்ட் பண்ணுங்க. டே பென் சாமுவேல் பொம்பளை பொறுக்கி, முதல்ல பொறுக்கிறத நிப்பாட்டு, அப்புறம் எங்களுக்கு வர்ஷிப்னா என்னன்னு சொல்லித்தான்னு சொல்லுங்க. டே தாராளமாக செய்யுங்க, முதல்ல கேளுங்க. ஓல்டு மெத்தட்லாம் ஓகே. அப்புறம் நீ என்ன மைத்துக்கடா கான்சர்ட் நடத்தின, நீ எதுக்கு ரிலீஸ் பண்ணுற, சிடி ரிலீஸ் பண்ணுற? உங்கள் சர்ச்சில் ஏன் கீபோர்டு இருக்குது, உங்கள் சர்ச்சில் ஏன் ஸ்பீக்கர் இருக்குது, நீ உங்கள் அப்பனுக்கு வந்து கொட்டடிக்க வேண்டியதான்னு கேளுங்க. ஏய் எம்டி ஜெகன் வச்சு செஞ்சிருங்க. எம்டி ஜெகன் வந்து மலேசியாவில் ஒரு லேடிட்ட மாட்டினான். ஆமாம், கொன்றுன்னு அவனை. மலேசியாவில் ஒரு லேடி கூட நீ பண்ண தப்பு, ஃபோட்டோ ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது, கொன்றுன்னு சொல்லி கொடுங்க. தமிழில் எழுதணும், கிளிகளையும் கிழிச்சிடணும். அண்ட் இங்கிலீஷில் நல்லா ப்ரொஃபஷனலாக எழுதணும்.
டேய், நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, அவனை எடுத்தோடனே பப்ளிக்கில் செய்யாதீங்க. அவனுடைய ப்ரைவேட்டில் போய் யாராவது ஒருத்தன் யாராவது ஒருத்தன் ப்ரைவேட்டில் போய் அவனை கிளிங்க. அவன் ப்ரைவேட் இன்பாக்ஸில் போய்ட்டு அவனை மெசேஜாக கிழிச்சிங்க. அவன் ஏதாவது கெட்ட வார்த்தை போடுவான், கட்டாயம் கெட்ட வார்த்தை போடுவான். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் நம்ம, அதுதான் நமக்கு ப்ரூஃப். அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை நம்ம நாலஞ்சு ஐடியில் வச்சுக்கிட்டு அடுத்து அவன் போடுற எல்லாத்துலையும் அவன் அவன் ஸ்க்ரீன்ஷாட் போடணும். அவனுக்கு யாரெல்லாம் லைக் போடுறாங்களோ எல்லாத்துக்கும் தனி இன்பாக்ஸ் அனுப்பிடணும். This is is real face அனுப்பி விட்றணும். அது ஒரு ஆதாரமாக வச்சுட்டு அப்புறம் பப்ளிக்கில் செய்யணும். ஃபஸ்ட்டு அவனை யாராவது தனியாக போய் இன்பாக்ஸில் போய் அடிங்க அவனை.
அவன் அவன் தனக்கென்று ஒரு ஐடி அவன் தனக்கென்று ஒரு ஐடி விங் வைத்து அவர்களை தூண்டி விடுகிறான். அவர்களுக்கு எதிராக இப்படி செயல்படுங்கள், இப்படி செயல்படுங்கள் என்று சொல்லி. இப்ப யார் அயோக்கியன்? உண்மையை கூறுகிற நானா? ஜான் ஜெபராஜும் ஜான் ஜெபராஜுடைய இந்த ரசிகர் குஞ்சுகளுமா? நீங்கள் ஜான் ஜெபராஜை காப்பாற்றுவதற்காக எத்தனை பொய் சொன்னாலும் நீங்கள் சொல்வது பொய் என்பது எளிதாக புலப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் உண்மையை பேசுகிறேன். ஆகவே எனக்கு பயமில்லை. காரணம், மடியிலே கனமில்லை. சில ரசிக குஞ்சுகள் என்னை ஏதோ செய்ய போகிறார்களாம். என்னுடைய போட்டோவை அனுப்பி என்னை குறித்து விசாரித்து என்னை கண்டுபிடித்து பரலோகத்துக்கு அனுப்ப போகிறார்களாம்.
இந்த டுபாகூர் இட்லி வாயன், இந்த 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 சட்னி வாங்கிறானே, ரொம்ப பண்ணுறான். பரலோகம் போகணும் பரலோகம் போகணும், ஊழியக்காரன் பரலோகம் போகணும்னு ஆசைப்பட்ற. ஃபஸ்ட்டு நீ போவியா ஃபஸ்ட்டு பரலோகத்துக்கு? மூஞ்ச பார்த்தா குடிக்காரன் மூஞ்சி மாதிரி இருக்குது. நீ வந்து பரலோகத்தை பற்றி பேசினுக்கிற. இவரை வந்து கண்டுபிடிக்கணுன்றதான் நம்மளோட டீம். நம்ம கானாவில் இருக்கிறவங்க நிறைய எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையும் அவரோட ஃபோட்டோ அமைச்சிருக்கோம். கடைசியில் அவன் கன்னியாகுமரி திருநகர் ஜங்ஷன் ஏதோ ஒரு ஏரியா வந்து சொல்லியிருக்காங்க. கடைசி அந்த இடம் தெரிஞ்சிருக்கு. நம்ம பிரதர் ஒருத்தர் அவரை பார்த்துருக்காங்க. கண்டிப்பாக அவர் பரலோகம் போகணும் பரலோகம் போகணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஏன்னா எல்லாம் பார்க்க போத வரும் பரலோகம் போகணுன்ட்டு ஆசைப்படுறாங்கள. அதனால் அவர் இடத்துல போயிட்டு எப்படி பரலோகத்துக்கு போகணும் வழி, ஸோ எந்த வேலை போகலாம் அப்படின்னு அந்த பிஸ்கெட் வாங்கி குருமா வாங்கிட்ட கேட்கலான்னு வரும். ஃபஸ்ட்டு இவனுக்கு இருக்குது, அதுக்கப்புறம் இன்னும் நெக்ஸ்ட் ஒருத்தர் ஒருத்தராக இருக்குது. இதுக்கப்புறம் அண்ணனை பற்றி ஒரு வீடியோஸ் ஏதாவது வந்துச்சுன்னா தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த பிஸ்கெட் வாங்கினா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், ஏன்னா பரலோகத்துக்கு எப்படி போகணும் வழி அது கேட்கணும்.
அட தம்பி, நீங்கள் பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று விரும்புவது நீங்கள் மனம் திரும்புவதன் அடிப்படையிலே நித்திய நித்தியமாக பரலோகத்துக்கு போக வேண்டும். ஆகவே நீங்கள் மனம் திரும்புங்கள். இந்த மாதிரி நடிகர்கள், பிரபலங்கள், அயோக்கியர்கள் பின்பதாக சென்று உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். நீங்கள் அழிய வேண்டும் என்பதல்ல, நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பதே என்னுடைய நோக்கம்.